Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்னைக்கு பாப்பா என்ன டிராயிங் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குட்டீஸுங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம் என்ன டிராயிங்னு சொல்லிட்டு. அது ஒரு அனிமலு. வாங்க பாப்பா வரைகிறா, வரைய வரைய நம்ம என்ன என்ன அனிமல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குட்டீஸ் கெஸ் பண்ணீங்களா? ஆமாங்க, நீங்க கெஸ் பண்ணது கரெக்டு தான். பாப்பா வந்து ஒரு டைகர் வரைஞ்சிட்டு இருக்கா.
இப்போ வரைஞ்சாச்சுங்க, கலர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே குட்டீஸ், டிராயிங் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பாப்பாவோட வீடியோஸ் பிடிச்சிருக்கிறவங்க அவளை என்கரேஜ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நாளைக்கு நாளைக்கு இன்னொரு டிராயிங்கில் மீட் மீட் பண்ணலாம். Thank you.